அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹில் அமீன் வ அலா ஆலிஹி அஷ்காபி அஜ்மாயின். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானி ரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஸ்ரஹிலி சத்ரி வசிர்லி அம்ரி வஹுல் துதன் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகள், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாப்பத்துல் அருள் பற்றி நான்கு ஆண்டுகளுக்கு முன் யூடியூபில் பதிவொன்று போட்டிருந்தேன். அதற்கு பதிலாக சலஃபு அறிஞர் என்று சொல்லக்கூடிய ஒருவர் பதிலுக்கு யூடியூப் பதிவு ஒன்றை மூன்று ஆண்டுகளுக்கு முன் போட்டிருந்தார். இன்றுதான் நான் அதை தற்செயலாக பார்க்க நேர்ந்தது. அதில் தாப்பத்துல் அருள் பற்றி நீங்கள் போட்டது முழுக்க முழுக்க தவறான விளக்கம் என்று சொல்லியிருந்தார். தாப்பத்துல் அருள் பற்றி இம்ரான் ஹுசைனுடைய கருத்துக்களை ஈரோடு சகோதரர் முஸ்பா அவர்கள் கூறிய விளக்கம், அது இஸ்ரேல் பயங்கரவாத அரசு என்று சொல்லியிருந்தார். அப்போது நான் போட்ட பதிவிலே அது கையிலும் முகத்திலும் முத்திரையிடும் ரோபோட் அல்லது ஏஐயாக இருக்கலாம் என்று சொல்லியிருந்தேன். அந்த சலஃபி முஜத்ததி இதை கூட விளங்கிக் கொள்ளிருக்கலாமோ, இனி அவர்கள் பாணியிலே ஹதீஸ்களை விளங்கிக் கொள்வோமா என்று. தாபத்துல் அருள் எப்படி இருக்கும், எங்கிருந்து வரும் என்பது பற்றி பல ஹதீஸ்கள் உண்டு. அதில் அப்துல்லா இப்னு ஜுபைர் அவர்களுடைய ஹதீஸ் அது என்ன சொல்கிறது என்று சொன்னால், தாப்பத்தருளுடைய தலை காளையுடைய தலையாகவும், கண் பன்றியுடையதாக போலவும், காது யானையுடையது போலவும், கொம்பு மானுடைய கொம்பு போன்றும், கழுத்து ஒட்டகப்பறவை போன்று, நெஞ்சு சிங்கத்தினுடையது போன்றும், ஆட்டினுடைய வால் போன்றும், கால்கள் ஒட்டகத்தினுடைய கால்கள் போன்றும், கழுதையினுடைய முதுகெலும்பு போலும் இருக்கும். அதனுடைய ஒரு கையில் மூசாவுடைய கைத்தடி இருக்கும், மற்றொரு கையில் சுலைமான் நபியுடைய மோதிரம் அணிந்திருக்கும். அரபு மொழியே பேசும் அதன் குரலை உலகமெங்கும் உள்ள மக்கள் கேட்பார்கள். அது உண்ணுவது வாயால், ஆனால் பேசுவது மலதுவாரத்தின் வழியாகும். அதன் கால்கள் பூமியில் இருக்கும், தலையோ உயர்த்தினால் ஆகாயத்தை தொடும். பூமியின் மேற்கே உள்ளவர்களும் கிழக்கே உள்ளவர்களும் பார்க்கும்படியாக அதன் உருக்கும் அதனுடைய உருவம் இருக்கும் என்றும், அது தன் கையில் உள்ள கைத்தடியை கொண்டு மூமின்களுடைய முகத்தை தடவும், அப்போது அவன் முகம் பிரகாசமாக மாறும், உனக்கு சொர்க்கம் என்று நல்லுபதேசம் கூறும். காஃபிரை கண்டால் உன் விரலுடைய மோதிரத்தை கொண்டு அவன் முகத்தில் தடவும், அவன் முகமானது கருத்து இருண்டுவிடும், உனக்கு நரகமே என்றும் கூறும். இனி இந்த ஹதீஸோடு மற்ற ஹதீஸ்களையும் பொருத்தி பார்ப்போம்.
அலி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸானது அவர்கள் என்ன சொல்கின்றார்கள் சொன்னால், தாப்பத்தருள் என்பது வால் உள்ள மிருகம் அல்ல, அது தாடி வைத்த மனிதனாவான் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள், ஒரு காலத்தில் சுரையா நட்சத்திரம் போல் இஸ்லாம் பூமியை விட்டு மேலே சென்றுவிடும். அப்போது ஆகாயத்தின் கீழ் உள்ளவர்களில் மோசமானவர்கள் தாப்பத்துல் அருள்களே, அந்த மார்க் அறிஞர்களே என்று சொல்லியிருக்கின்றார்கள். இப்னு மாஜாவில் வரக்கூடிய ஹதீஸ், மக்காவிற்கு அருகில் உள்ள மணற்பாங்கான இடத்தில் வைத்து இங்கிருந்தான் தாப்பத்துல் அருள் புறப்படும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு ஹதீஸிலே கியாம நாளுக்கு முன்னால் ஹிஜாஸில் இருந்து ஒரு நெருப்பு ஒன்று கிளம்பும் என்றும் சொல்லியிருக்கின்றார்கள். இதுவரை நான் சொன்ன ஹதீஸ்களை ஒன்றிணைத்து பார்ப்போம். நெருப்பு என்று சொன்னால் அது மக்களை அழிக்கக்கூடியது. எந்த ஹிஜாஸில் இஸ்லாம் தோன்றியதோ அதே ஹிஜாஸில் கியாம நாளுக்கு முன் மக்களை அழிக்கும் நெருப்பு என்றால் மக்களை நரக நெருப்புக்கு அழைத்து செல்லும் வழிகேடான கொள்கை தோன்றும் என்றே பொருள் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட கொள்கையானது மக்கா மண்ணிலே வடிவமைக்கப்பட்டது. அந்த கொள்கை கூட்டத்திற்கு அரசே முழு ஆதரவு என்னும் பொழுது தாபத்தருளின் விரலில் உள்ள சுலைமான் நபி மோதிரம் உதாரணமாகும். மோதிர முத்திரை என்பது ராஜ அதிகாரமாகும். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற நாட்டு அரசர்கள் கடிதம் எழுதும் பொழுது தன்னுடைய மோதிர முத்திரையை வைத்து தான் கடிதம் அனுப்புவார்கள். அந்த அடிப்படையில் அந்த ஹிஜாஸ் மண்ணிலே ஒரு மாநாடு ஒன்று நடத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மக்காவில் வைத்து ஆபிதத்துல் ஆலமீன் இஸ்லாமியா என்னும் மாநாடு நடத்தப்பட்டது. கிங் ஃபைசலுடைய தலைமையில் நடந்த இந்த மாநாடு பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வெளிவந்த பிரபோதனம் மலையாள பத்திரிகையானது வெளியிட்ட செய்தி இதுவாகும். இஸ்லாமிய வரலாற்றில் இது ஒரு மறுமலர்ச்சிக்கான மாநாடு. உலகெங்கும் தௌஹீத் கொள்கை எடுத்து சொல்ல துவக்கமிட்ட மாநாடு. உலக முஸ்லீம்களில் மிக மிக பெரும்பான்மை மக்கள் வழிகேட்டில் வீழ்ந்து காஃபிராகி விட்டார்கள். அவர்களை மீண்டும் இஸ்லாத்திற்கு அழைத்து வர வேண்டும். அதற்காகத்தான் இந்த மாநாடு என்றும் இந்த தர்பியா பணிக்காக இந்த கிங் ஃபைசல் அரசு எல்லா ஏற்பாடுகள் செய்யும் என்று சொன்னார். இந்த மாநாட்டிற்கு பின்னால் பல பிராய்லர் கோழிகளை உருவாக்கி, அதாவது பிராய்லர் கோழிகள் போன்று ஆலிம்களை உருவாக்கி உலகெங்கும் அனுப்பி வைத்தது கிங் ஃபைசலுடைய அரசு. அது இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அவருடைய முதல் பணி முஸ்லீம்களை காஃபிர்களாக்குவது. தாப்பத்துல் அருள் உணவு உண்ணுவது வாயில், பேசுவதோ மூலத்தால் என்பது போல் இவருடைய வாயில் வரும் ஃபத்துவாக்கள் மூலத்திலிருந்து வரும் ஃபத்துவாக்களாகத்தான் முஸ்லீம்களை காஃபிர்களாக்கும் என்பது யாரையும் வழிகேடன் என்பதும் கபருமுட்டு என்பதும் போன்ற நாற்றமெடுத்த ஃபத்வாக்களைத்தான் கொடுக்க துவங்கினார்கள். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், எவர் நமது தொழுகையை தொழுகிறாரோ, எவர் நாம் அறுத்ததை சாப்பிடுகிறாரோ, எவர் நமது கிபிலாவை முன்னோக்குகிறாரோ அவர் முஸ்லீம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இவர்களோ தம் கொள்கைகளை ஏற்காதவர்களை காஃபீர் என்று முத்திரை கொடுத்து விடுகின்றார்கள். வாய் வழியாக தூய் இஸ்லாம் என்பார்கள், ஆனால் மூலம் வழியாகவும் முஸ்லீம்களை கொன்று குறிக்கும் தீவிரவாதம் பேசுவார்கள், கொலைகளும் கொள்ளைகளும் நடத்துவார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மக்காவில் நடந்த இந்த மாநாட்டில் உலகமெங்கும் இருந்தும் நூற்றி நாற்பது இஸ்லாமிய அமைப்புகளும் அதிலிருந்து ஐநூறு அறிஞர்களும் கலந்து கொண்டார்கள். அரபு மொழியில் நடைபெற்ற மாநாடு ஆகும் இது. இதைத்தான் தாப்பத்து அர்ளு அரபு மொழியில் பேசும் என்று ஹதீஸ்கள் கூறியது. உலகெங்கும் உள்ள ஆலிம்கள் கலந்து கொண்டு இந்த கொள்கை உலகமெங்கும் கொண்டு சென்றார்கள். இதைத்தான் தாப்பத்துல் அர்ளு பற்றி சொல்லும் பொழுது அதன் குரலை உலகமெங்கும் உள்ள மக்கள் கேட்பார்கள் என்றும் அதன் பிரச்சார பீரங்கிகளை உலகெங்கும் உள்ள மக்கள் பார்ப்பார்கள் என்பதும் தாப்பத்துல் அர்ளு உயரம் கிழக்கும் மேற்கும் பார்க்கும் வகையிலானது என்று ஹதீஸ்கள் கூறுகிறது. தாப்பத்துல் அர்ளு ஒட்டக கால்களை, பன்றியின் கண்களை, மாட்டின் தலையை, ஆட்டின் வாலை போன்றது என்றெல்லாம் சொல்லப்பட்டதற்கு காரணம், அல்லாஹ் வழிகட்ட மனிதர்களை குரங்குகளாக பன்றிகளாக மாற்றியது போல் இந்த கொள்கைகளுடைய குணங்கள் இருக்கும், மிருக குணங்கள் இருக்கும். முஹைதீன் இப்னு அரபி ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறினார்கள், இமாம் மெஹதி வெளிப்பட்டதும் அவர்களை முதலில் எதிர்ப்பவர்கள் மார்க்க அறிஞர்களே என்று சொன்னார்கள். இந்த கொள்கையுடையவர்களே இமாம் மெஹதியை வருகையை துச்சமாக பேசுகின்றார்கள். முஸ்லீம்களை காஃபிர்களாக்கும் இந்த கொள்கை தீ மக்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு நடந்த மாநாட்டிற்கு பின் உலகமெங்கும் பரவியது. சுலைமான் நபி மோதிர முத்திரை போல் கிங் ஃபைசல் அரசு உதவியோடு பரவியது. இறுதியாக அலி சொன்னது, அலி அலி அவர் சொன்னது நூறு சதவீதம் உண்மையாகும். அவர்கள் வால் உள்ள மிருகம் அல்ல, தாடி வைத்த மனிதன் என்றார்கள். இந்த கூட்டமானது துவைசராவுடைய கூட்டம். துல் குவைசரா எப்படி பெரிய தாடி வைத்திருந்தானோ அதே போன்ற பெரும் பெரும் தாடிகளை வைத்த கூட்டம் கூட்டம்தான் இந்த துல் குவைசராவுடைய கூட்டம். தாப்பத்துள்ளார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வெளிப்பட்டுவிட்டது என்றால் இந்த கொள்கையுடையவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்பதை உங்களுடைய சிந்தனைக்கு விட்டு விடுகின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.